ஹாய் நண்பா நண்பீஸ். நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா புத்தாண்டு அதுவுமா ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன எல்லாமே டீட்டெயிலா அந்த பதிவுல பார்க்கலாம். மிஸ் பண்ணாம, ஸ்கிப் பண்ணாம வீடியோ ஃபுல்லா பாருங்க. நம் நாடு முழுக்க ஒரு 3 வகையான bank account வந்து இன்னையிலிருந்து மூடப் போறாங்க. இதே விஷயமா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அஃபிஷியலா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன அக்கவுண்ட்ட மூடப் போறாங்க பார்க்கலாம். நம்ம நாட்ல bank account இல்லாத குடிமக்கள்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி தான். மோடி வந்த அப்புறமா எல்லாரும் வந்து bank account ஸ்டார்ட் பண்ண சொல்லி நெறைய திட்டங்கள்லாம் அனௌன்ஸ் பண்ணாரு. நெறைய மக்கள் நல திட்டங்கள் மூலமா எல்லாரும் பார்த்தீங்கன்னா, bank account ஓப்பன் பண்ண சொல்லி வலியுறுத்துனாரு. அதே மாதிரி நெறைய பேங்க் அக்கவுண்ட்டும் ஓப்பன் பண்ணியாச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, அந்த பேங்க் அக்கவுண்ட்ட யாரும் ப்ராப்பரா மெயின்டெயின் பண்றதில்ல அப்படின்னு புகார்கள் இருந்திருக்கு. நெறைய அக்கவுண்ட் பார்த்தீங்கன்னா, பேலன்ஸ் வந்து போடறதில்ல, டிரான்சாக்ஷன் பண்ண மாட்றாங்க. 0 பேலன்ஸ்ல இருக்கு. இது மாரி நெறைய விஷயத்தினால அக்கவுண்ட் வந்து ப்ராப்பரா மெயின்டெயின் பண்ண மாட்றாங்க. இந்த பயன்பாட்டுல இல்லாத பேங்க் அக்கவுண்ட்ட வந்து 3ஆ பிரிச்சு, அத வந்து மூட இன்னியிலிருந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா முடிவெடுத்திருக்காங்க. பயன்படாத அக்கவுண்ட்ட வந்து 3 வகையா பிரிச்சிருக்காங்க. அதாவது தொடர்ந்து கன்டினியூஸா 2 வருஷம் இல்ல அதுக்கு மேல எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் பண்ணாம இருந்துச்சுன்னா ஒரு அக்கவுண்ட்ல, அந்த அக்கவுண்ட்ட பெர்மனன்ட்டா மூட முடிவெடுத்திருக்காங்க. ஏன்னா இந்த மாரி அக்கவுண்ட் தான் வந்து சைபர் குற்றவாளிகள்லாம் யூஸ் பண்ணி தப்பான விஷயம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இத பெர்மனன்ட்டா மூடப் போறாங்க. அது மட்டும் இல்லாம 12 மாசமா எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் இல்லாத அக்கவுண்ட்ட வந்து இன்ஆப்பரேட்டிவ் அக்கவுண்ட்டா வந்து மாத்தப் போறாங்க. அப்படின்னா அந்த அக்கவுண்ட்ட வந்து நீங்க யூஸ் பண்ண முடியாது. திருப்பி யூஸ் பண்ணி ஆகணும்னா டைரக்ட்டா பேங்க்க அப்ரோச் பண்ணி கேஒய்சிலாம் வந்து பூர்த்தி பண்ண அப்புறமா, சம் டிரான்சாக்ஷன் பண்ண அப்புறம் தான் அந்த அக்கவுண்ட்ட வந்து திருப்பி பயன்பாட்டுக்கு கொண்டு வர முடியும். அதுக்கப்புறம் 3வது விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த 0 பேலன்ஸ் அக்கவுண்ட் வந்து டோட்டலா ஸ்டாப் பண்ண போறாங்களாம். இனிமேல் 0 பேலன்ஸ்ல அக்கவுண்ட்டே இருக்காது பார்த்துக்கோங்க. 0 பேலன்ஸ் அக்கவுண்ட் இருந்தா கண்டிப்பா அந்த அக்கவுண்ட்ட க்ளோஸ் பண்ணிருவாங்க. இனி இந்த 3 வகையான பேங்க் அக்கவுண்ட்ட அகைன் நீங்க பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்னா, நீங்க டைரக்ட்டா பேங்க்க அப்ரோச் பண்ணி அதுக்கான காரணம்லாம் கூறி கேஒய்சி ஃபில் பண்ணி, அதுக்கப்புறம் சம் டிரான்சாக்ஷன் பண்ண அப்புறம் தான் பண்ண முடியும். ஸோ இதுதான் Reserve Bank of India announce பண்ணியிருக்காங்க. பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.